சிறகடிக்க ஆசை சீரியலில் ஒரு புது அப்டேட். கிறிஷ் அப்படின்ற குழந்தைய மீனாவும் முத்துவும் வீட்டுக்கு கொண்டு. அப்படி வீட்டுக்கு கொண்டு வரும் பொழுது விஜயா இல்லை இல்லை இவங்களெல்லாம் வீட்டில் தக்க வச்சுக்கொள்ள முடியாது, யாருண்டே தெரியாது, எப்படி வீட்டில் தக்க வச்சுக்கொள்வீங்க அப்படின்ட்டு அவங்கள வீட்டிலேருந்து அனுப்புறதுக்கு கேட்கும் பொழுது முத்துவும் மீனாவும் இல்லை அந்த பிள்ளைக்கு அடிபட்டிருக்கு, கட்டு போட்டிருக்கிறாங்க, கட்டவிழ்க்கும் வரைக்கும் அவங்க எங்களோட வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிருஷிக்காக சப்போர்ட் பண்ணி கிறிஷ அந்த வீட்டில் வந்து தக்க வச்சுக்கொள்கிறாங்க. கண்டிப்பாக கிறிஷ் பற்றி ஒரு மர்மமான ஒரு கதை இருக்க தான் போகுது. கிறிஷ் பற்றின கதையை ஏன் இவங்க வந்து மறைக்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாருமே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கிறிஷ் பற்றின அந்த சுவாரஸ்யமான கதை வந்து கண்டிப்பாக ரோஹிணிக்கும் விஜயாக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே தெரிந்த அந்த உண்மை வந்து கண்டிப்பாக தொடர்ந்து வர எபிசோட்ஸில் எங்கள் எல்லாருக்குமே தெரிய வந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ விஜயா மாதிரி ஒரு மாமியார் வந்து யாருக்குமே வேணாம் அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க நடிப்பு சிறப்பாக இருக்குது. ஸோ அந்த நாடகத்தில் உங்களுக்கு யாரை பிடிக்கும், எந்த ஆட்களுக்கு இந்த நாடகத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.